அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். நீண்ட நாளுக்கு முன்னாடி யூடியூப் கமெண்ட்ஸில் வந்து ஒரு நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்னால் அதை பார்க்க முடியல, அதுக்காக ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இருந்தாலும் அது ஒரு 9 மாதங்கள் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன். 9 மாதங்கள் ஆனாலும் அந்த கேள்வி அற்புதமான கேள்வி. அந்த கேள்விக்கு இப்போ விடை சொன்னால் அந்த நண்பர் போல் பல நண்பர்களுக்கு இருக்க சந்தேகம் வந்து விலகும் அப்படின்றதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த பதிவை போடுறேன். அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வச்சுருக்கிற மாடு எல்லாமே ஜெர்சி கிராஸ் மாடு, 5 லிட்டர் 6 லிட்டர் கறக்குது. நம்ம அதை வச்சுட்டு தீவன செலவு பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அதுக்கே வந்து தீவன செலவு 70% 80% வரைக்கும் ஆகுது. ஆனால் சில நிறுவனங்களில் வந்து யூடியூப்பில் சிலர் வந்து எங்கள்கிட்ட உயர் ரக சினை ஊசிகள் இருக்குது, நான் நிறுவனத்தோட பெயர் சொல்ல விரும்பலை, உயர் ரக சினை ஊசிகள் இருக்குது, நீங்கள் வந்து அதை இப்போ போட்டிங்க அப்படின்னா அடுத்து பிறக்கிற கன்றுக்குட்டி 18 லிட்டர் வரைக்கும் பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து உண்மையா உண்மை இல்லையா, இதை நான் ஃபாலோ பண்ணலாமா, அந்த ஊசிகளை போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். இந்த கேள்வி வந்து மிக முக்கியமான ஒரு கேள்வி. நான் எல்லா இடத்துலையுமே எல்லா விவசாயிகளுக்கும் பயிற்சி அளிக்கும் போது சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் வந்து அறிவான ராஜா இருக்கிறாரு, இன்னொரு ஊரில் வந்து அழகான ராணி இருக்காங்க. இந்த அறிவான ராஜாட்ட இந்த அழகான ராணி போயிட்டு, நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், நீங்கள் அறிவாக இருக்கிறீங்க, நான் அழகாக இருக்கிறேன், நம்ம 2 பேருக்கும் பிறக்கிற குழந்தை ரெண்டுமாவும் இருக்கும் அப்படின்ட்டு. வாஸ்தவமான விஷயம். ஆனால் அறிவாக இருக்கிற ராஜா வந்து ஒரு கேள்வி கேட்டார். நீ சொல்கிறது சரிதாம்மா, உன்னை மாதிரி அறிவாகவும் என்ன மாதிரி அழகாகவும் குழந்தை பிறந்தனா நம்ம என்ன பண்ணுறது, பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாசிபிள். இன்றைக்கி பல பேர் நம்ம சென ஊசி போடுறதுல இந்த கதையை தான் பண்ணிகிட்ருக்கோம். மாறி பிறக்கவும் வாய்ப்பு உண்டு, அவங்க சொன்ன மாதிரி பிறக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்படி பிறக்கிற சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக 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 குறைவு. அப்போ இதை எப்படி கொண்டு போனோம் அப்படின்னு ப்ரீடிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, தேர்ந்தெடுக்கப்பட்ட காளை மாடு, தேர்ந்தெடுக்கப்பட்ட பசுமாடு, இது ரெண்டுக்கும் பிறக்கிற கன்றுக்குட்டி அவங்க சொல்கிற மாதிரி 18 லிட்டரில் 20 லிட்டர் கூட கறக்கும். ஏன்னா ரெண்டோட குணாதிசயமும் ஒரே மாதிரி இருந்தால். ஆனால் நம்ம வச்சிருக்கிற பசுமாட்டோட தரம் கம்மியாக இருந்து காளை மாட்டோட தரம் உயர்வாக இருந்தது அப்படின்னா அப்கிரேடிங் பாசிபிள், நான் இல்லைன்னு சொல்லலை, அப்கிரேடிங் பாசிபிள். ஆனால் எந்த அளவுக்கு அது எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ சிறந்த தாயும் சிறந்த காளையும் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட்ன்றது நல்லாயிருக்கும். நாம் வச்சிருக்கிறது சிறந்த பசுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வச்சிருக்கிறது பல ரகமான மாடாக இருக்குது. இப்போ நாம் வச்சிருக்கிறது நாட்டு மாடு இருக்கும், நாட்டின மாடு இருக்கும், கலப்பின மாடு இருக்கும். அந்த கலப்பினத்திலே வந்து எத்தனை சதவீதம் கலப்பு இருக்குன்னு நமக்கு தெரியாது.
இப்போது நாம் வச்சிருக்கிறது வந்து ஜெர்சி கிராஸாக இருந்தாலும் அந்த ஜெர்சி கிராஸில் சிந்து இருக்குதா, ஹெச்எஃப் இருக்குதா தெரியாது. இப்போ ஒரு ஊருக்குள்ளே போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெர்சி மாடு செவலை மாட்டுக்கு கருப்பு வெள்ளை கண்ணுக்குட்டி இருக்கும், கருப்பு வெள்ளை மாட்டுக்கு செவலை கண்ணுக்குட்டி இருக்கும், ஜெர்சி மாதிரி கிராஸ் இருக்கிற மாட்டுக்கு கிர்ரு மாதிரி மண்டை இருக்கிற மாடு ஒன்று பிறந்திருக்கும். அப்போ அந்த கலப்புன்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கலப்பு இருக்குது, என்ன சதவீதம் அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்போ இது மாதிரி ஊசிகள் போட்டால் அடுத்த தலைமுறைக்கு பிறக்கிற கன்றுக்குட்டிகள் அதிகமாக பால் கறக்குமான்னு கேட்டிங்கன்னா பால் கறக்கும். ஆனால் அவங்க சொல்கிற அளவுக்கு பால் கறக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இது வந்து விஞ்ஞானபூர்வமாகவே நம்ம சொல்கிற ஒரு விஷயம்தான். அதனால் போடலாமா அப்படின்னு கேட்டீங்க, போடலாமா வேணாமா அப்படின்ற விஷயத்துக்கு நான் வந்துடுறேன். போடலாம். நாம் வச்சிருக்கிற ஜெர்சி கிராஸ் நல்ல பியூர் ப்ரீடு, 80% மேலே இருக்குது, நல்ல மாடு அப்படின்னா நீங்கள் போடுங்க. கலப்பு நல்லா இல்லை அப்படின்னா போட வேண்டாம். ஏன்னா பிரச்சனைகளை தான் கொடுக்குமே தவிர முன்னேற்றத்துக்கு வழிவகுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ நம்ம கிட்ட இருக்கிற மாடு தரமான மாடுன்னா அந்த ஊசியை போடுங்க. நம்ம மாடு தரம் இல்லாத மாடு அப்படின்னா நம்ம இப்போ இருக்கக்கூடிய சினை ஊசி போட்டுட்ருக்கிறதே சிறந்ததாக இருக்கும். சிந்தித்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.